கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் வந்து க கசகசா முந்திரி பால் பூரி பார்த்துடலாமா? இப்போ வந்து கடாய் எடுத்து வச்சுட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கசகசா வந்து நாலரை டீஸ்பூன்லேருந்து நாலரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காய் அதையும் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு வறுத்தணும், தீஞ்சிடக்கூடாது. ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்துருக்கீங்க. இந்த பக்கம் பால் வந்து கொதிச்சிட்ருக்கு. ஒரு முக்கால் லிட்டர் போல் பால் வந்து திக்கான பால் வந்து நல்லா கொதிக்க விட்டுட்ருக்கேன். இப்போ இந்த கசகசாவை நல்லா ஒரு செவந்த வரணும். அதே நேரத்தில் கரிஞ்சிடாமல் ஒயிட்டாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி செவந்த வந்த பிறகு இதை நம்ம மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிடுங்க. இது பாலில் வந்து பச்சை பாலில் சேர்க்கக்கூடாது. கொதி வந்த பாலில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடலாம். சூப்பராக இப்போ இந்த பால் ரெடி ஆயிரும். ஃபைனலாக டேஸ்ட்டுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ அந்தளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த பால் பூரி வந்து சூப்பராக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு பூரி சுட்டு எடுத்துகிட்டு அது மேலே இந்த பாலை ஊற்றி சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். அன்றைக்கி விரதத்துக்கு வந்து உப்பில்லாத பூரியோடு இந்த பால் தான் சர்வ் பண்ணுவோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த பால் பூரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கும் டேஸ்டியான ரெசிபிஸ்க்கும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். லைக்கும் பண்ணுங்கள். இப்போ வந்து பால் பூரி வந்து ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.